அதாவது இருக்கிறதுலையே கம்மி காஸ்ட்டில் அதே மாதிரி ஓரளவுக்கு நல்ல மைலேஜும் கிடைக்கக்கூடிய ஒரு வண்டியாக வந்து மஹிந்திராவில் பார்த்தோம் அப்படின்னா இந்த சுப்ரோ வண்டியை வந்து நம்ம சொல்லலாம். இதில் நிறையா கன்ஃபியூஷன் பண்ணுற மாதிரி இதுலேயே வந்து நிறையா வேரியன்ட்ஸ் வந்து இருக்குது. நம்ம வந்து இன்றைக்கி குறிப்பாக பார்க்க போகிறது இருக்கிறதுலே அதிகமாக மைலேஜ் கொடுக்கக்கூடிய ஒரு சுப்ரோ வண்டியை தான் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த சுப்ரோவை பற்றி ஒரு சின்ன ஹிஸ்ட்ரி வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அதாவது 2015 பார்த்தீங்கன்னா இந்த சுப்ரோ அப்படின்ற ஒரு பேர் வந்து அறிமுகமாகுது மஹிந்திராவிலேருந்து. மஹிந்திராவில் சுப்ரோவில் ரெண்டு வண்டி வந்து அறிமுகப்படுத்துகிறாங்க. ஒன்று வந்து வேனு, இன்னொன்று பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி ட்ரக்கு, மினி ட்ரக்கு. இந்த மினி ட்ரக் அப்படின்றத அறிமுகப்படுத்தும் போது கிட்டத்தட்ட 33.5 கிலோவாட் பவர் அதிகபட்சமாக, அதே மாதிரி 98 நியூட்டன் மீட்டர் டார்க் அதிகபட்சமாக 1 டன் பேலோடு வந்து எடுத்துகிட்டு போகக்கூடிய ஒரு வண்டியை வந்து அறிமுகப்படுத்தினாங்க. அப்போ வந்து கிட்டத்தட்ட 21 கிலோமீட்டர் வந்து மைலேஜ் வந்து அந்த வண்டி வந்து கொடுத்துக்கிட்டு இருந்துச்சு மார்க்கெட்டில். அதே மாதிரி அந்த வேன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இன்னுமே அந்த வேன் இருக்கா அப்படின்னு சொல்லி என்கிட்ட வந்து கேட்பீங்க. பேசஞ்சரை ஏற்றிட்டு போகிற மாதிரியான வேன். ஆனால் 2019 பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அந்த Bharat new vehicle safety assessment அப்படின்ற ஒரு ப்ரோக்ராமுக்கு கீழே கவர்மெண்ட் வந்து நிறையா சேஃப்டி நாம்ஸை வந்து கொண்டு வந்தாங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா வண்டியில் கண்டிப்பாக வந்து பேசஞ்சர் ஏற்றிட்டு போகிற வண்டியில் கண்டிப்பாக ஏபிஎஸ் இருக்கணும், அதே மாதிரி ஏர் பேக் இருக்கணும், ஸ்பீட் லிமிட் சென்சார்ஸ் வந்து இருக்கணும், அதுக்கப்புறம் வந்து சீட் பெல்ட் அலர்ட்ஸ் எல்லாம் வந்து இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்கள், ரிவர்ஸ் பார்க்கிங் சென்சார்ஸ் இதெல்லாம் வந்து இருக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு ஸ்ட்ரிக்டான ஒரு சேஃப்டி நாம்ஸை வந்து கொண்டு வந்ததுனால மஹிந்திரா வந்து பார்த்தாங்க, அதெல்லாம் வந்து கொண்டு வந்தால் வந்து இன்னும் காஸ்ட் வந்து வண்டி அதிகமாகும், அது மக்களுக்கு வந்து போய் சேரும்போது அது கரெக்டாக எஃபிஷியண்ட்டாக இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு 2019 அந்த சுப்ரோ வேனை வந்து டிஸ்கண்டினியூ பண்ணிட்டாங்க. இப்போ வரைக்கும் அந்த வேன் வந்து இல்லை. பட் வந்து இந்த நாம்ஸ் எல்லாம் வந்து பேசஞ்சர் ஏற்றிட்டு போகிற வெஹிக்கிளுக்கு தான். பட் வந்து இந்த ட்ரக்குக்கு வந்து இல்லை அப்படின்றதுனால இனிமேல் இந்த ட்ரக்கை வந்து நம்ம கான்சென்ட்ரேட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு 2021 இந்த சுப்ரோ ட்ரக்ஸை பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாக வந்து பிரித்தாங்க. ஒன்று வந்து மேக்ஸி, இன்னொன்று வந்து மினி. மேக்ஸி அப்படின்றது 2015 எப்படி அறிமுகப்படுத்தினாங்களோ அதே மாதிரி வந்து அறிமுகப்படுத்தினாங்க. பட் அதில் இன்னும் கொஞ்சம் சேஃப்டி ஃபீச்சராக வந்து உங்களுக்கு அதில் மோடுகள், அதாவது எக்கோ மோடு, பவர் மோடு அப்படின்ற மோடுகளோட இன்கார்பரேட் பண்ணி வண்டியை வந்து கொடுத்தாங்க. அந்த மினி அப்படின்றத மட்டும் கொஞ்சம் மைலேஜை வந்து இன்க்ரீஸ் பண்ணி கொடுத்தா என்ன 21 கிலோமீட்டர்லேருந்து அப்படின்னு சொல்லிட்டு அந்த மினி அப்படின்ற ட்ரக்கை 19.5 கிலோ 19.4 கிலோவாட் பவரில் அதே மாதிரி ஒரு 55 நியூட்டன் மீட்டர் டார்க்கோட ஒரு 900 kg payload, 900 kg, அதுக்கப்புறம் வந்து 800 kg அப்படின்ற பேலோடுகளில் வந்து அறிமுகப்படுத்தினாங்க. அது வந்து கிட்டத்தட்ட 23 கிலோமீட்டர், ஒரு 2 கிலோமீட்டர் வந்து மைலேஜ் அதிகமாக கொடுக்கக்கூடிய ஒரு வண்டியாகவும் அந்த மினின்ற ட்ரக் வந்து இருந்துச்சு. ஸோ இப்படி வந்து போய்கிட்டு இருக்கும்போது இப்போது 2025 மஹிந்திராவோட சுப்ரோவில் ப்ராஃபிட் ட்ரக் எக்ஸல் அப்படின்னு சொல்லக்கூடிய வண்டி வந்து நம்ம பக்கத்தில் இருக்குது. இதுலேயும் வந்து மேக்ஸி, மினி எல்லாமே இருக்குது. பட் எது அதிகமான மைலேஜ் கொடுக்கும் அப்படின்ற ஒரு வண்டியை வந்து உங்களுக்காக நான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். அதுதான் வந்து மஹிந்திரா சுப்ரோவில் ப்ராஃபிட் ட்ரக்கில் எக்ஸல்னு சொல்லக்கூடிய டுவோ அப்படின்ற வேரியண்ட்டு.
அதாவது சிஎன்ஜி வேரியன்ட் வந்து நான் உங்களுக்காக எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ஸோ இந்த வண்டி வந்து கிட்டத்தட்ட மார்க்கெட்டில் கம்பெனி சைட்லேருந்து சொல்கிறது 24.8, அதாவது கிட்டத்தட்ட 25 கிலோமீட்டர் வந்து மைலேஜ் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு கேஜி ஆஃப் சிஎன்ஜி வந்து நீங்கள் போட்டிங்க அப்படின்னா அப்போது நல்ல மைலேஜ் தானே. இப்போ வந்து எல்லா பக்கமும் வந்து சிஎன்ஜி வந்து கொண்டு வர ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால் இந்த வண்டியை பற்றி இந்த வீடியோவில் வந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஃபஸ்ட் இந்த வண்டியோட ஃப்ரண்ட்லேருந்து நம்ம பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், இது வந்து ஒரு லைட்டாக வந்து ஒரு செமி ஃபார்வர்டு கேபின் மாதிரி இருக்கும். அதனால் டிரைவருக்கு வந்து சேஃப்டி அப்படின்றது கண்டிப்பாக இந்த வண்டியில் வந்து இருக்குது. மஹிந்திராவில் வந்து ஒரு வண்டி எடுத்தோம் அப்படின்னா மார்க்கெட்டில் நல்லாயிருக்கும், அதை எடுத்து ஓட்டலாம் அப்படின்னு சொல்லி நம்புறவங்க வந்து மஹிந்திராவை நம்புறவங்களே ரொம்ப அதிகம். ஸோ அப்படி இருக்கும்போது அதில் வந்து லோ பட்ஜெட்டில் ஒரு வெஹிக்கிள் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது இந்த சுப்ரோ வண்டி வந்து இருக்குது ஸ்டார்டிங்கில், அதாவது பிக்கப்புக்கு கீழே வந்து நம்ம சொல்லலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து செமி ஃபார்வர்ட் கேபின் வந்து கொடுத்துருக்காங்க. ஃப்ரண்ட்டில் வந்து ஹாலஜனில் வந்து ஹெட்லைட்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. டர்ன் சிக்னல்ஸ் எல்லாமே வந்து ஹாலஜனில் இருக்குது. இது வந்து பம்பர்ஸு. இந்த இடத்துல வந்து ரிஃப்ளெக்டர் மட்டும் இருக்குது, ஹாலஜன் லைட்ஸ் எல்லாம் எதுவும் இல்லை. இது சிட்டிக்குள்ளே ஓட்டுறதுக்கு ஒரு கண்டிப்பாக வந்து ஒரு நல்ல வண்டியாக வந்து இருக்கும். ஸோ அதே மாதிரி சைடில் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து supro profit truck XL அப்படின்றதுனால எக்ஸல் அப்படின்ற இந்த ஸ்டிக்கரிங் வந்து பெருசாக வந்து கொடுத்துருப்பாங்க. சிஎன்ஜி டியூ அப்படின்ற வேரியன்ட் இது. இது சிஎன்ஜி வண்டி அப்படின்றதுனால சிஎன்ஜி டியூ அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. ஸோ அப்படியே வந்து நம்ம சைடில் பார்த்தோம் அப்படின்னா இந்த இடத்துல வந்து டேர்ன் சிக்னல் வந்து இந்த சைட்லேயும் வந்து இருக்க மாதிரி வந்து உங்களால் பார்க்க முடியும். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த வண்டியோட டயர் இதில் பார்த்தீங்கன்னா 155க்கு 6 13 inch radial light truck tyre தான் வந்து இதில் கொடுத்துருக்காங்க. Steel belted tyre, tubeless tyre தான் வந்து இதில் வருது அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க. இது ஒரு 4 போல்ட் வண்டி. அதே மாதிரி பிரேக்கிங் சொல்லி பார்க்கும்போது முன்னாடி வந்து டிஸ்க் வந்து வந்துடுது ஆஸ் யூஷுவல், பின்னாடி வந்து ட்ரம் பிரேக் தான் வருது அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க. அதே மாதிரி இதில் கொடுத்துருக்கூடிய லீஃப் ஸ்ப்ரிங், ஃப்ரண்ட்டில் இருக்கக்கூடிய சஸ்பென்ஷன் வந்து கம்ப்ளீட்டாக வந்து லீஃப் ஸ்ப்ரிங் தான். முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா 8 8 16 பட்டை வந்து வரும். இந்த சைடு 8, அந்த சைடு 8, 16 பட்டை வரும். அதோட திக்னஸ் மட்டும் கம்மியாக இருக்க மாதிரி இருக்கும். அது நீங்கள் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். பின்னாடி பார்த்தீங்கன்னா 6 6 12 பட்டை வந்து கொடுத்துருப்பாங்க. அது வந்து உங்களுக்கு கொஞ்சம் திக்னஸ் வந்து அதிகமாக இருக்க மாதிரி இருக்கும். அதுவும் வந்து நீங்கள் பார்க்கும்போதே உங்களால் வந்து அந்த டிஃப்ரென்ஸ் வந்து புரிஞ்சுக்க முடியும். ஏன்னா பின்னாடி வந்து லோடு இருக்கும்போது அது கொஞ்சம் திக்னஸான பட்டை வந்து தேவைப்படுது. பின்னாடி வந்து 12 பட்டை இருக்குது அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல உட்காந்து இந்த வண்டியோட சேசிஸை பார்க்கும்போது கம்ப்ளீட்டாக வந்து கேபின் வித் சேசிஸாகவே வந்து இருக்கும். கேபின் வித் சேசிஸ்னால் யூஸ்வலாக வந்து அந்த சேசிஸில் கேபின் வந்து தனியாக கழட்டி மாட்டுற மாதிரி இருக்கும். பட் இதில் எப்படி இருக்குது அப்படின்னா கம்ப்ளீட்டாக வந்து கேபின் கூட வந்து அட்டாச் ஆன மாதிரி வந்து இதில் சேசிஸ் வந்து கொடுத்துருப்பாங்க. அந்த மாதிரியான ஒரு சேசிஸ் தான் வந்து இதில் வருது. மொத்தத்தில் இதெல்லாம் வந்து விட்டுருங்க, எனக்கு வந்து இந்த வண்டியில் லோடு வந்து எவ்வளோ ஏற்ற முடியும், எனக்கு அதுதான் முக்கியம். ஏன்னா வந்து ஒரு மார்க்கெட்டுக்கு வந்து இந்த வண்டி எடுத்துகிட்டு போனேன் அப்படின்னா என்ன மாதிரி லோடுகள்லாம் ஏற்ற முடியும், இதோட தொட்டி வந்து எப்படி இருக்குது, அது வந்து நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குமா இந்த வண்டி எடுத்தோம் அப்படின்னு சொல்லி என்னைய கேட்டிங்க அப்படின்னா இந்த வண்டியில் வந்து ஒரு 750 கிலோ வந்து உங்களால் ஏற்றிக்க முடியும். 750 கிலோ வந்து பேலோடு வந்து ஏற்றக்கூடிய ஒரு வண்டி தான் இது. இதோட தொட்டியோட நீளம்னு பார்க்கும்போது 8.25 அடி நீளம் வந்து கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி 5 அடி வந்து அகலம் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ உதாரணத்துக்கு வந்து அதில் ஏற்றக்கூடிய ப்ளைவுட்டாக இருக்கட்டும், இல்லை ஷீட் மெட்டலாக இருக்கட்டும், ஷீட்ஸாக இருக்கட்டும், இதெல்லாமே பார்த்திங்கன்னா 8க்கு 4 அப்படின்ற ஒரு சைஸில் தான் இருக்கும். அப்படிங்கும்போது கூட அதை ஏற்றுனீங்கன்னா இந்த இடத்துல வந்து ஒரு அந்த 8.25 அடி, இந்த காலடி பார்த்திங்க அப்படின்னா கை வந்து வச்சு ஆக்சஸ் பண்ணுறதுக்கு ஸ்பேஸ் வந்து இருக்கும். 8க்கு 4 அப்படிங்கும்போது அந்த சைடு அரை அடி, இந்த சைடு அரை அடி அப்படின்ற ஸ்பேஸ் வந்து உங்களுக்கு கிடைக்கும். அதனால் வந்து அந்த மாதிரி ஒரு சைஸுக்கு வந்து இது ஏற்றிக்கலாம். அதே மாதிரி இது வந்து ஒரு லைட்டான வெயிட்டுகள் படர்த்தி வைக்கக்கூடிய லோடுகளுக்கு இந்த வண்டி வந்து கரெக்டாக இருக்கும் அப்படின்னு நான் சொல்லுவேன். உதாரணத்துக்கு வந்து காய்கறி லோடாக இருக்கலாம், வாட்டர் can லோடாக இருக்கலாம், சிலிண்டர் லோடாக இருக்கலாம், எல்லாமே பார்த்திங்கன்னா ஈவனாக வந்து பரத்தி வச்சுருப்பாங்க. இந்த மாதிரி லோடுகளுக்கு இந்த வண்டி பர்ஃபெக்டான ஒரு வண்டியாக இருக்கும். இதில் கொடுத்துருக்கூடிய இன்ஜின் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 20 கிலோவாட் பவர் அதிகபட்சமாகவும், அதே மாதிரி ஒரு 60 நியூட்டன் மீட்டர் டார்க் அதிகபட்சமாகவும் ப்ரொடியூஸ் பண்ணக்கூடிய திறன் கொண்ட 2 சிலிண்டர் பெட்ரோல் இன்ஜின் தான் வந்து இதில் வருது. அதாவது சிஎன்ஜி சப்போர்ட் பண்ணக்கூடிய ஒரு பெட்ரோல் இன்ஜின் வந்து இதில் இருக்குது. நல்ல மைலேஜ் வந்து அதிகமாக ப்ரொடியூஸ் பண்ணக்கூடிய ஒரு இன்ஜினாக வந்து இருக்குது. ஸோ அதனால தான் இதோட மைலேஜ் அப்படின்றது கிட்டத்தட்ட 25 கிலோமீட்டர் வந்து அராய் கிளைம்டு மைலேஜ் வந்து சொல்கிறாங்க. நம்ம அட்லீஸ்ட் வந்து ரோட்டில் எடுத்து ஓட்டுறோம் அப்படிங்கும்போது 23, 22 வந்து நம்மளால் இந்த வண்டியில் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ண முடியும். அவங்க சொல்கிற பேலோடு வந்து போட்டு ஏற்றி ஓட்டுறோம் அப்படின்ற பட்சத்தில். இதில் வந்து இப்போ ரீசெண்டாக வரக்கூடிய இந்த ப்ராஃபிட் ட்ரக்கு சுப்ரோ வண்டிகள்லாம் பார்த்திங்க அப்படின்னா இதில் உங்களுக்கு ஆன்டி ரோல் பார்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்தையும் வந்து கொடுத்துருப்பாங்க. அது வந்து நான் உங்களுக்கு காட்டுறேன். அந்த வீலுக்கு கீழே வந்து கனெக்டடாக இருக்கும். அது வந்து நம்ம ஏதாச்சும் ஒரு இடத்துல போய் இப்படி கட்டடிக்கிறோம், வந்து வளைச்சி ஓட்டுறோம் அப்படிங்கும் போதெல்லாம் வண்டி வந்து அப்சர்ட் ஆகாமல் அது வந்து ப்ரொடெக்ட் பண்ணிக்கும். அந்த மாதிரி ஆன்டி ரோல் பார்ஸ் அப்படின்றதையும் இந்த வண்டிகளில் வந்து இன்கார்பரேட் வந்து பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அப்படியே பின்னாடி வந்து பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், இந்த இடத்துல சிஎன்ஜி அப்படின்ற பேஜிங் வந்து உங்களால் பார்க்க முடியும். அதுக்கப்புறம் வந்து இங்கே உங்களுக்கு நார்மலாக வந்து ஒரு லாக் வந்து கொடுத்துருக்காங்க. டோர் வந்து 3 சைடு வந்து ஓப்பன் பண்ண முடியாது. இதில் வந்து சிங்கிள் சைடு மட்டும் ஓப்பன் பண்ணுற டோர் வந்து கொடுத்துருக்காங்க. பின்னாடி இங்கே வந்து நம்பர் பிளேட் ஹோல்டருக்கான லைட்ஸ் இருக்கிறத பார்க்க முடியும். அதேமாதிரி ஸ்டெப்னி வீலும் இந்த இடத்துல தான் வந்து கொடுத்துருக்காங்க. அதே ஸ்டெப்னி வீல் இந்த இடத்துல இருக்குது. அதேமாதிரி ரிவர்ஸ் பார்க்கிங் சென்சார்ஸ் இருக்கிறத வந்து உங்களால் பார்க்க முடியும். டெயில் லைட்ஸ் எல்லாமே வந்து ஹாலஜன் லைட்ஸில் தான் வந்து கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி எமர்ஜென்சிக்கு நம்ம ஊரில் அங்கங்கே வந்து சிஎன்ஜி வந்து இருக்கும் இருக்காது, இந்த மாதிரியெல்லாம் இருக்கும்போது ஒரு சேஃப்டிக்காக ஒரு 5 லிட்டர் வந்து உங்களுக்கு பெட்ரோலும் வந்து போடுற மாதிரி இதில் கொடுத்துருக்காங்க. அதை வந்து நம்ம முன்னாடி வந்து டேஷ்போர்ட்லேயே வந்து சுவிட்ச் வச்சு கண்ட்ரோல் பண்ணிக்க முடியும். நமக்கு சிஎன்ஜியில் வண்டி ஓடணுமா இல்லை பெட்ரோல் ஓடணுமா அப்படின்றத அதிலே வந்து ஸ்விட்ச் பண்ணிக்க முடியும். அந்த மாதிரி வந்து இதில் கொடுத்துருப்பாங்க. அதே மாதிரி இந்த இடத்துல உட்காந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல தான் வந்து சிஎன்ஜி டேங்க் வந்து கொடுத்துருக்கிறதையும் நம்மளால் பார்க்க முடியும். இந்த இடத்துல வந்து கிட்டத்தட்ட ஒரு 105 லிட்டர் வந்து சிஎன்ஜி டேங்க் வந்து இதில் கொடுத்துருக்காங்க. குறிப்பாக ஒரு சில நேரங்களில் இந்த மாதிரி சிஎன்ஜி டேங்க் இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், அதை நம்ம வண்டியோட ப்ராடக்டோட கேட்லாகில் பார்த்தோம் அப்படின்னா 105 லிட்டர் டேங்க் வந்து கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருப்பாங்க. அது வந்து நமக்கு ஒரு கன்ஃபியூஷனை வந்து ஏற்படுத்துகிற மாதிரி இருக்கும். அது என்ன 105 லிட்டரு உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ வந்து நம்மக்கிட்ட ஒரு வாட்டர் பாட்டில் இருக்குது. இப்போ அப்படியே வந்து உட்காந்துட்டு இங்கே இருக்கக்கூடிய டேங்கை வந்து நம்ம மேலே வந்து ஒரு மூடியை கழட்டிட்டு இதில் வந்து ஒரு 5 லிட்டர் டேங்க், 5 லிட்டர் தண்ணி இதில் இருக்குதுன்னு சொல்லி வச்சு கன்சிடர் பண்ணிக்கோங்க. இந்த 5 லிட்டர் தண்ணியை வந்து நான் உள்ளே ஊற்றுறேன்னு வச்சுக்கோங்களேன், அந்த டேங்க்குள்ளே ஒரு ஸ்பேஸ் வந்து ஃபில் ஆகும் தெரியுமா? அதில் நம்மளால் 1 kg சிஎன்ஜியை தான் வந்து உள்ளே பிடிக்க முடியும். அதாவது ஒரு 5 லிட்டர் தண்ணிக்கு பார்த்திங்க அப்படின்னா 1 kg CNG தான் வந்து ஸ்பேஸ் வந்து பிடிக்கும். 105 லிட்டர் அப்படிங்கும்போது கிட்டத்தட்ட 21 kg தான் வந்து அதில் சிஎன்ஜி கேஸ் வந்து பிடிக்க முடியும் அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா இப்போ இதில் இருக்கக்கூடிய சிஎன்ஜி டேங்க்கில் நம்மளால் கிட்டத்தட்ட ஒரு 19லேருந்து 20 kg வந்து சிஎன்ஜி வந்து இதில் பிடிச்சிக்க முடியும். ஒரு கேஜிக்கு வந்து உங்களுக்கு 25 கிலோமீட்டர் வந்து மைலேஜ் கிடைக்குது அப்படின்ற பட்சத்தில் 10 கேஜிக்கு 250, 20 கேஜிக்கு ஆல்மோஸ்ட் வந்து 500 கிலோமீட்டர் வந்து ஒரு ரவுண்ட் ட்ரிப் வந்து போக முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. அட்லீஸ்ட் வந்து ஒரு 450லேருந்து 480 கிலோமீட்டர் வரைக்கும் நம்ம இதில் ஒரு ரவுண்ட் ட்ரிப்புக்கு வந்து எதிர்பார்க்க முடியும். ஸோ இப்போ இந்த வண்டியோட இன்டீரியர் வந்து எப்படி இருக்குது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஓப்பன் பண்ணோம் அப்படின்னா இது ஒரு பேசிக்கான வண்டி அப்படின்றதுனால ஒரு பேசிக்கான இன்டீரியர் தான் நம்மளால் எக்ஸ்பெக்ட் பண்ண முடியும். சைடில் வந்து டோர் பேடோட வந்து உங்களுக்கு சைட் டோர் இருக்குது. விண்டோ இறக்கிறதுக்கு வந்து ரொட்டேட்டிங் நாபு, அன்லாக் நாபு, இந்த சைடு வந்து டோரை லாக் பண்ணி வைக்கிறதுக்கு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மேனுவலாக அட்ஜஸ்ட் பண்ணுற ஒரு மிரர் வந்து இதில் கொடுத்துருக்குறாங்க. இந்த சைடில் பார்த்தீங்கன்னா டேஷ்போர்டோட சைடில் இந்த இடத்துல தான் உங்களுக்கு வைப்பர் ஃப்ளூயிட் வந்து இருக்குது. ஸோ இதுலேருந்து என்ன தெரியுது, வைப்பரு வாஷர் ரெண்டுமே வந்து முன்னாடி வந்து வரும். அதுக்கப்புறம் வந்து இந்த இடத்துல வந்து ஸ்பேஸ் கொஞ்சம் கொடுத்துருக்காங்க. இதில் ஏதாச்சும் டாக்குமெண்ட்ஸ் வைக்கணும்னா வச்சுக்கலாம், இல்லைனா உங்கள் பர்ஸு மொபைல் ஏதாச்சும் வைக்கணும்னா வச்சுக்கலாம். இந்த இடத்துல வந்து லாக்கோட வந்து உங்களுக்கு க்ளோ பாக்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. மியூசிக் சிஸ்டம் போடுறதுக்கான ப்ரொவிஷன் வந்து இதில் இருக்குது. சென்டரில் வந்து ஹசார் லைட்கான சுவிட்சு, இந்த இடத்துல வந்து 12 வோல்ட்டு போர்ட் வந்து இதில் கொடுத்துருக்காங்க. இதில் அடாப்டர் போட்டு உங்கள் ஃபோனை வந்து சார்ஜ் பண்ணணும் அப்படின்னா அடாப்டர் போட்டு தான் யூஸ் பண்ண முடியும். இந்த இடத்துல வந்து டம்மி சுவிட்சுக்கு வந்து கட் அவுட் வந்து கொடுத்துருக்காங்க. நீங்கள் மியூசிக் சிஸ்டம் ஏதாச்சும் போட்டிங்கன்னா ஆன் ஆஃப் பண்ணுறதுக்கு, இல்லை ஸ்பீக்கர் ஆம்ப் ஏதாச்சும் போட்டிங்கன்னா ஆன் ஆஃப் பண்ணுறதுக்கு, இல்லை சைடில் ஏதாச்சும் ஃபேன்ஸ் வந்து ஏதாச்சும் ஃபிட் பண்ணிங்க அப்படின்னா அதுக்கு ஆன் ஆஃப் சுவிட்ச் ஏதாச்சும் போடணுன்னா போட்டுக்கலாம். இந்த இடத்துல வந்து கொஞ்சம் ஸ்பேஸ் இருக்குது, இதில் வந்து உங்களால் வச்சுக்க முடியும். இதில் கொடுத்துருக்கூடிய கியர் பாக்ஸ் அப்படின்றது ஒரு 5 ஃபார்வேர்டு 1 ரிவர்ஸ் இருக்க மாதிரியான கியர் பாக்ஸ் வந்து இதில் கொடுத்துருக்காங்க. அந்த ஹேண்ட் லிவர் வந்து இந்த இடத்துல இருக்குது. வண்டி கூடயே சேர்த்து இந்த இடத்துல ஒரு ஃபயர் எக்ஸ்டிங்யூஷரும் வந்து இருக்கிறத வந்து நம்மளால் பார்க்க முடியும். ஹேண்ட் பிரேக் வந்து இந்த இடத்துல தான் வந்து கொடுத்துருக்காங்க. அந்த இடத்துல டிரைவர் ஒருத்தர் கூட 2 பேர் வந்து உட்காந்து ட்ராவல் பண்ணுறதுக்கான ஸ்பேஸ் வந்து இருக்க மாதிரி அந்தளவுக்கு ஒரு பெரிய சீட்டாக வந்து இதில் கொடுத்துருப்பாங்க. ஆனால் வந்து டிரைவர் ப்ளஸ் 1 தான் வந்து ஆர்டிஓ பர்மிட் வந்து இருக்குது. இப்போ ட்ராவல் பண்ணும்போது 2 பேரும் கூட உட்காந்துக்க முடியும், அந்தளவுக்கு வந்து ஒரு ஸ்பேஸ் வந்து இருக்குது. இந்த சைடு வந்து வண்டியிலே வந்து டூல்ஸு, ஜாக்கி எல்லாமே வந்து இந்த இடத்துல வந்து கொடுத்துருக்காங்க. ஜாக்கி எல்லாம் வைக்கிறதுக்கு தனியாக வந்து ஹோல்டர் மாதிரி இதில் கொடுத்து இதில் வந்து ஃபிட் பண்ணி வச்சுருக்காங்க. அதனால் எப்பயுமே வந்து வண்டி கூடயே இருக்கும், மிஸ் ஆகாமல். டூல்ஸ் வந்து இந்த இடத்துல இருக்குது. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே வந்து இதில் கொடுத்துருக்குறாங்க. அதுக்கப்புறம் இந்த இடத்துல ஸோ இந்த இடத்துல வந்து ஒரு அன்லாக்கு வந்து ஒன்று கொடுத்துருக்காங்க. அதை வந்து அன்லாக் பண்ணிட்டோம் அப்படின்னா நம்மளால் இதை வந்து ஓப்பன் பண்ணி இதுக்கு கீழே தான் வந்து இன்ஜின் வந்து இருக்குது. இந்த சீட்டுக்கு கீழே எங்கன்னா இந்த இடத்துல இதை வந்து உங்களால் பார்க்க முடியும். ஸோ அந்த இன்ஜின் இருக்கிறத பார்க்க முடியும். அதில் வந்து வேலை பார்க்கணும் அப்படின்னா அந்த சீட்டை வந்து ஓப்பன் பண்ணி வந்து வேலை பார்க்கலாம். அந்த ஒரு இது கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி எக்ஸாஸ்ட்டில் வந்து சென்சார்ஸ் வந்து இருக்கிறது எல்லாமே பார்க்க முடியும். எல்லாமே BS6 Phase 2 நாம்ஸ்க்கு தகுந்த மாதிரி இதில் வந்து கொடுத்துருக்குறாங்க. ஸோ இவ்வளோ தான் கைஸ். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டிரைவர் சீட்டில் உட்காந்தோம் அப்படின்னா அவங்களுக்கு வந்து ஒரு இது இருக்குது, சீட் பெல்ட் இருக்குது. இந்த சைடும் வந்து சீட் பெல்ட் வந்து கொடுத்துருக்காங்க. இப்போ டிரைவர் சீட்டில் உட்காந்துட்டு எப்படி இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். ஸோ இப்போ நான் வந்து டிரைவர் சீட்டில் வந்து ஏறி உட்காந்தேன் அப்படின்னா நல்லா ஹைட்டான ஒரு வண்டியில் உட்கார்ற மாதிரி ஒரு ஃபீலிங் வந்துருக்கு. இதுதான் வந்து அதோட டேஷ்போர்டு. டேஷ்போர்டெலாம் நல்லா நீட்டாக ஒரு ஹார்ட் பிளாஸ்டிக்கில் வந்து கொடுத்துருக்குறாங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து வண்டியை வந்து நான் கீயை வந்து போடுறேன். ஸோ இதுதான் வந்து வண்டியோட கீ. ஸோ அந்த கீ வந்து நான் இந்த இடத்துல வந்து போடுறேன். போட்டு ஆன் பண்ணேன் அப்படின்னா இதுதான் வந்து உங்களுக்கு இதோட இன்ஸ்ட்ருமெண்டல் கிளஸ்டர். இந்த இன்ஸ்ட்ருமெண்டல் கிளஸ்டர்லேயே பார்த்தீங்கன்னா பெட்ரோல், சிஎன்ஜி அப்படின்னு சொல்லிட்டு அதிலே வந்து காட்டுது, டைம் காட்டுது. அதே மாதிரி எவ்வளோ கிலோமீட்டர் ஓடோமீட்டர் ரீடிங் அப்படின்றது காட்டுது, எவ்வளோ கிலோமீட்டர் பர் ஹவர் வந்து போகும் அப்படின்றதில் பார்த்துக்கலாம். ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா இந்த மோடை வந்து ப்ரெஸ் பண்ணோம் அப்படின்னா ட்ரிப் ஏ, ட்ரிப் பி, அதான் இது வரைக்கும் எவ்வளோ நேரம் ஓட்டி இருக்குது, டிரைவ் டைமு, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே இதில் வந்து பார்த்துக்கிற மாதிரி இருக்குது. அது போக மற்ற இண்டிகேஷன்ஸ், இன்ஜினு, அதுக்கப்புறம் ஹேண்ட் பிரேக் இண்டிகேஷன் இதெல்லாமே வந்து சைடில் காட்டுற மாதிரி யூஸ்வலாக என்னென்ன இருக்குமோ அதெல்லாமே வந்து இதில் கொடுத்துருக்காங்க. டயர் ப்ரெஷர்லாம் எவ்வளோ இருக்கணும் அப்படின்ற எல்லா இண்டிகேஷன் இந்த இடத்துல இருக்கிறத வந்து பார்க்க முடியும். அது போக இங்கே வந்து ஒரு பட்டன் வந்து கொடுத்துருக்காங்க. இதுலேயே வந்து சிஎன்ஜி இல்லைனா வந்து பெட்ரோல் அப்படின்ற கன்வர்ஷன் வந்து இதில் பண்ணிக்க முடியும். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஹெட்லைட்டை வந்து அட்ஜஸ்ட் பண்ணுறதுக்கான ரோலர் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து சும்மா டம்மியாக இருக்குது. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே வந்து இன்டீரியரில் வந்து கொடுத்துருக்காங்க. மேலே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு ரூஃப் லைட் வந்து இருக்குது. ரூஃப் லைட் வந்து ஒரு ஹாலஜனில் தான் வந்து லைட்ஸ் இருக்கிறத பார்க்க முடியும். ரியர் வியூ மிரர் வந்து இந்த இடத்துல இருக்குது. அதே மாதிரி பின்னாடி பார்த்தோம் அப்படின்னா சைடில் வந்து ஒரு ஹோல்டர் வந்து இருக்குது, ஹேண்ட் ஹோல்டர். அதே மாதிரி பின்னாடி பார்த்தோம் அப்படின்னா நல்லா பெரிய ரியர் வியூ விண்டோ வந்து இருக்குது. அதை வந்து உங்களால் ஓப்பன் வந்து பண்ணிக்க முடியும். அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இவ்வளோ தான் கைஸ் இதில். ஸோ மொத்தத்தில் இதுதான் வந்து வண்டியோட இன்டீரியர். ஸோ கிட்டத்தட்ட ஒரு 25 கிலோமீட்டர் வந்து மைலேஜ் கொடுக்கறதுக்கு ஒரு சிட்டிக்குள்ளே ஓட்டுறதுக்கு ஒரு வண்டி தகுதியான வண்டியாக இந்த வண்டி இருக்குமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக இருக்கும். ஸ்டீரிங் வீல் வந்து இதில் வந்து பவர் ஸ்டீரிங் வந்து வராது. இதில் வந்து ஆர்டினரி நார்மல் ஸ்டீரிங் வீல் தான் வந்து இதில் வருது. மஹிந்திராவோட லோகோட சைடில் பார்த்தீங்கன்னா ஹெட்லைட்டு, அதே மாதிரி இண்டிகேட்டர்ஸ்க்கான கண்ட்ரோல்லாம் ரைட் சைடில், லெஃப்ட் சைடில் பார்த்தீங்க அப்படின்னா வைப்பர் கண்ட்ரோல்ஸ் எல்லாமே வந்து உங்களுக்கு லெஃப்ட் சைடில் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இது ஒன்றே ஒன்று தான். மற்றபடியெல்லாம் பார்த்தீங்கன்னா வண்டி ஒரு நல்ல வண்டியாக இருக்குது. இது வந்து இப்போ ரீசெண்டாக லான்ச் ஆன சாத்தி, அதுக்கப்புறம் அசோக் லேலண்ட் வர சாத்தி சொல்லிட்டேன். அதுக்கப்புறம் டாட்டாவில் வரக்கூடிய ஏஎஸ்ஆர் இருக்கட்டும், ASHD ப்ளஸ்ஸாக இருக்கட்டும், அது கூடலாம் வந்து இந்த வண்டி போட்டி போடக்கூடிய ஒரு வண்டியாக இருக்குது. ஸோ அட்லாஸ்ட் இந்த வண்டியோட காஸ்ட் என்ன அப்படின்றத உங்கள் மனசில் வரக்கூடிய கேள்வியாக இருக்குது. காஸ்ட்டை பார்த்துடலாமா? ஸோ ஃபைனலாக இந்த வண்டியோட காஸ்ட் என்ன வருது அப்படின்றத உங்கள் மனசில் வரக்கூடிய கேள்வியாக இருக்கும். ஸோ அதை தான் நம்ம வீடியோவில் வந்து எதிர்பார்ப்பீங்க. இந்த வண்டியோட காஸ்ட் அப்படின்றதே கிட்டத்தட்ட ஆன் ரோடுக்கு 7,97,000 ரூபா வந்து வருது அப்ராக்சிமேட்டாக. ஸோ இப்போ வந்து நிறைய ஆஃபர்ஸும் வந்து போய்கிட்டு இருக்குது இந்த மாதத்துக்கு. அது வந்து எப்படியும் இந்த வீடியோ பார்க்கும்போது கண்டிப்பாக இந்த மாதம் வந்து முடிஞ்சிருக்கும். அதனால் வந்து நீங்கள் வந்து ஏதாச்சும் ஆஃபர்ஸு இல்லை வேறு ஏதாச்சும் டவுட்ஸ் வேணும் அப்படின்னா நான் கீழே வந்து காண்டாக்ட் நம்பர் கொடுக்குறேன், அதுக்கு வந்து காண்டாக்ட் பண்ணி கேளுங்க. ஸோ இந்த மாதத்தோட ஆஃபரையும் நான் வந்து இதில் சொல்கிறேன். கிட்டத்தட்ட 7.40 கிட்ட வந்து இது ஃபைனலாக வந்து உங்களுக்கு கொடுக்குற மாதிரி ஆஃபர்ஸோடு வந்து போய்கிட்டு இருக்கு. பட் அடுத்த மாதம் வந்துட்டாலும் கூட இதில் வந்து 2024 மாடல் இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு வந்து ஆஃபர்ஸ் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கீழே வந்து நம்பர் கொடுத்துருக்கேன், காண்டாக்ட் பண்ணி கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. ஸோ இதே மாதிரி இன்னொரு அருமையான வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். இன்னொரு அருமையான வண்டி எடுத்துகிட்டு வரேன். ஸோ உங்களுக்கு ஏதாச்சும் மைண்டில் வண்டி இருந்துச்சு அப்படின்னா அதை வந்து மறக்காம எனக்கு கமெண்ட்டில் கேளுங்க. அந்த வண்டியும் நான் கொண்டு வரதுக்கு முயற்சி பண்ணுறேன். இன்னொரு அருமையான வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிற வரைக்கும் உங்கள்கிட்ட இருந்து டாடா பாய் சொல்கிறது உங்கள் Chidambara selvan.